இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த மாதத்தினுடைய இறுதி செவ்வாய்க்கிழமை பாலவாக்கம் கடற்கரை புனித அந்தோனியாவுடைய திருத்தலத்துக்கு வந்து இந்த தெய்வீக நற்கருணையில் பங்கெடுத்து, நற்கருணை ஆராதனையில் பங்கெடுத்து, இந்த தெய்வீக திருப்பலியில் பங்கெடுத்து கொண்டிருக்கின்ற உங்களை திருத்தலத்தினுடைய சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளில் இந்த திருப்பலி வழியாக நிறைவான, மகிழ்ச்சியான, மன நிம்மதியான ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுச் செல்ல உங்களை வாழ்த்துகிறோம், ஜெபிக்கிறோம். இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாசகங்கள் மிக ஆழமான சில காரியங்களை நம்முடைய வாழ்வுக்கு கொடுப்பதாக பார்க்கிறேன். இன்றைக்கு முதல் வாசகத்தை நாம் இரண்டு அரச புத்தகத்திலிருந்து வாசித்திருக்கிறோம். பத்தொன்பதாம் அதிகாரத்திலே வரக்கூடிய ஒரு பகுதியை நாம் வாசித்திருக்கிறோம். இன்றைக்கு நாம் வாசித்த பகுதி முதல் வாசகம் மிக நீளமான ஒரு பகுதி. வழக்கமாக கொஞ்ச நேரம் நம்ம கவனிப்போம், அதுக்கு பின்னாடி விட்டுடுவோம். அட படிச்சுட்டே இருக்காங்க, என்னப்பா எப்படா முடியும் அப்படின்னு சொல்லி விட்டுடுவோம். ஆக இன்றைக்கு படி படிக்கப்பட்ட முதல் வாசகம் கொஞ்சம் நாம் நினைவுபடுத்திக் கொள்வோம். இந்த இன்றைக்கு படிக்கப்பட்ட இந்த வாசகம் நமக்கு புரியணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பகுதியை நாம் படிச்சிருக்கணும். அது படிக்காம இன்றைய வாசகத்தை மட்டும் நாம் யோசித்தோம் அப்படின்னா நமக்கு அந்த வாசகத்தினுடைய அந்த வீரியம், அந்த வாசகத்தில் இருக்கக்கூடிய அந்த முழுமையான கருத்து நமக்கு கிடைக்காது. என்ன நடந்தது? பதினெட்டாம் அதிகாரத்திலிருந்து நாம் பார்ப்போம். பதினெட்டாம் அதிகாரத்தில் அசிரிய மன்னனை பற்றி பேசுகிறார்கள். அசிரிய மன்னன் செனக்கெரீபு என்பவன் அசிரிய மன்னனாக இருக்கிறான், வலிமை வாய்ந்தவனாக இருக்கிறான், பெரிய போர் படையை வைத்தவனாக இருக்கிறான். தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளையெல்லாம் ஒவ்வொன்றாக கைப்பற்றி தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வருகிற மாபெரும் மன்னனாக இருக்கிறான். இப்போது அவனுடைய எண்ணம் யூதா நாட்டின் மீது வருகிறது. யூதா நாட்டினுடைய மன்னனாக இருக்கக்கூடியவர் எசேக்கியா. இப்போ எசேக்கியா மன்னன், அவனை பற்றி இந்த பதினெட்டாம் அதிகாரத்தில் நான் பார்க்கிற போது அந்த ரெண்டு அரசு புத்தகத்தில் மிக அருமையான சில காரியங்களை பற்றி இந்த எசேக்கியா மன்னனை பற்றி சொல்லப்படுகிறது. விவிலிய வைத்திருக்க எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டு அரசர் பதினெட்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் ஆறாவது வசனத்தில் இந்த எசேக்கியா மன்னனை பற்றி நமக்கு சொல்லப்படுகிறது. யாராவது படியுங்கள்.
அவர் இஸ்ராயேலின் கடவுளாகிய ஆண்டவரில் முழு நம்பிக்கை வைத்திருந்தான்.
முழு நம்பிக்கை வைத்திருந்தார்.
யாரு?
எசேக்கியா.
எசேக்கியா, யூதா நாட்டினுடைய மன்னன், இஸ்ராயேல் மக்களுடைய மன்னன். அடுத்து,
அவருக்கு பின்னோ அவருக்கு முன்னோ இருந்த யூதாவின் அரசர் அனைவரிலும் அவரைப் போல் வேறு எவரும் இருந்ததில்லை.
இதற்கு முன்னாடி இருந்த மன்னர்கள் இந்த எசேக்கியாவை போல இருந்ததில்லையாம். அதுபோல ஒரு நல்ல மனுஷன், கடவுளை நம்பிக்கிறவன் இல்லை. அதுக்கு முன்னாடி தாவீதெல்லாம் இருந்திருக்கிறார். ஆனாலும் கூட வேதம் சொல்கிறது, எசேக்கிய மன்னனை போல இதற்கு முன்பாக இருந்தவர்கள் இல்லை. தொடர்ந்து,
அவர் ஆண்டவர் மீது பற்று கொண்டு
அவர் ஆண்டவர் மீது பற்று கொண்டு
அவரிடமிருந்து விலகாமல்
அவரிடமிருந்து விலகாமல், தூர போகாமல் விலகாமல்
ஆண்டவர் மோசேக்கு இட்ட கட்டளைகளை பின்பற்றினார்.
மோசே கொடுத்த கட்டளைகளை எல்லாம் பின்பற்றி வந்தார். மன்னன், அரசன், அரச பதவியில் இருக்கக்கூடியவன், அவன் மோசே கொடுத்த கட்டளைகளை எல்லாம் தவறாமல் கடைபிடித்த ஒரு மன்னனாக இருக்கிறான். ஆண்டவரை முழுமையாய் பற்றி கொண்ட ஒரு மன்னனாக இருக்கிறான். ஆண்டவருடைய வழியிலே செல்லக்கூடியவனாக, ஆண்டவர் முழு நம்பிக்கை வைத்தவனாக இருக்கிறான். தொடர்ந்து, ஆதலால்
ஆதலால் ஆண்டவரும் அவரோடு இருந்தார்.
ஆண்டவரும் அவரோடு இருந்தார். தொடர்ந்து,
அவர் சென்றவிடமெல்லாம் சிறப்புற்றார்.
அவர் சென்ற இடமெல்லாம் சிறப்புற்றார். இப்ப செதேக் இப்ப எசேக்கியா மன்னனை பற்றி அந்த வாசகம் நமக்கு சொல்கிறது.
மே
இப்ப என்ன ஆச்சு? அப்படி கடவுள் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற இந்த மன்னனுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து வருகிறது. அசிரிய மன்னன் இப்போது யூதா நாட்டின் மீது படையெடுக்க வருகிறான். நான் அதுக்குன்னு சொன்ன, ரொம்ப வலிமையானவன், போர்க்கருவிகள் போர் படைகளை வைத்து எல்லா நாடுகளையும் தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வரக்கூடிய ஒரு மா மன்னனாக இருக்கிறான். யூதா நாட்டின் மீது படையெடுக்கிறான். இப்போ எசேக்கியா இந்த அசிரிய மன்னனை எதிர்த்து போர் செய்ய விரும்பலை. போர் பண்ண வேண்டும், அவனை ஜெயிக்க வேண்டும், எதிர்த்து நிற்க வேண்டும் என்று விரும்பலை. மாறாக, நீ என் நாட்டின் மீது போர் எடுக்கிறாய், போர் செய்ய வருகிறாய், உனக்கு என்ன வேணும் கேளு, நான் கொடுத்துறேன். போரெல்லாம் வேண்டாம், சண்டெல்லாம் வேண்டாம், என்ன வேண்டுமோ அது கொடுத்துறேன் என்று எசேக்கியா மன்னன் டீல் பேசுகிறான். அப்போது அவனுடைய வெள்ளி, அவனுடைய அரண்மனையில் இருக்கக்கூடிய வெள்ளி பணம், அது மட்டுமல்லாமல் ஆண்டவருடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய வெள்ளி தங்கம் போன்ற எல்லாவற்றையும் எசேக்கியா மன்னன் இந்த செனகெரிபு அசிரிய மன்னனிடம் கொடுக்கிறான். ஆனால் அசிரிய மன்னன் உடன்படவில்லை. நான் போர் தொடுப்பேன் என்று சொல்லி யூதா நாட்டின் மீது வருகிறான். யூதா நாட்டு வெளியே அவன் முகாமிடுகிறான். தன்னுடைய ஆட்களை அனுப்பி நான் போருக்கு வருகிறேன் என்று சொல்லுகிறான். இப்போ எசேக்கிய மன்னன் இந்த அசிரிய மன்னனோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறான். தன்னுடைய ஆட்களை அனுப்புகிறான். அனுப்பி பேச்சுவார்த்தை நடத்துகிற போது அசிரிய மன்னனுடைய ஆட்கள் பிடிபடாமல் பேசுகிறார்கள். அதெல்லாம் நடக்காது. அவர்கள் எசேக்கியா மன்னனின் மன்னன் அனுப்பி ஆட்களிடம் சொல்றாங்க, சொல்லு சொல்லுகிறார்கள், உங்க மன்னன் உங்களை ஏமாத்துறார், உங்களுடைய அரசன் உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார். கடவுளை நம்பினால் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும், கடவுளை நம்பினால் நமக்கு ஒன்றும் ஆகாது, அப்படிலாம் உங்களுடைய மன்னன் உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறான். நாங்கள் எத்தனை நாடு கடை கைப்பற்றி இருக்கிறோம், அந்த நாட்டு கடவுள் எல்லாம் எங்களை ஒன்றும் பண்ணலை. இப்போ யூதா நாடு இஸ்ராயல் மக்களுடைய நாட்டை நாங்கள் கடைபிடிக்கும் போது இந்த எசேக்கியா மன்னன் நம்புறானே யாவே கடவுள், அவரை நம்ம காப்பாற்றுவான்னு சொல்லி மக்களை எல்லாம் குழப்பி கொண்டிருக்கிறான், மக்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறான், கடவுளை நம்பினா போதும் என்று சொல்லி கொண்டிருக்கிறான். எங்களை உங்க கடவுள் ஜெயிக்க முடியாது, எங்களை உங்க மன்னன் ஜெயிக்க முடியாது, எங்களை உங்களுடைய படை ஜெயிக்க முடியாது, நாங்கள் வருவோம். ஆக எந்த அளவுக்கு யாவே கடவுளை எசேக்கியா நம்பி இருக்கக்கூடிய யாவே கடவுளை இழிவுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அசிரிய மன்னனுடைய ஆட்கள் இழிவுபடுத்துகிறார்கள். இதை கொண்டு வந்து எசேக்கியா மன்னனிடம் அவருடைய ஆட்கள் சொல்றாங்க, பேசி பார்த்தோம் ஒன்றும் நடக்கலை, அவன் நம்மை அவமானப்படுத்துகிறான், நம்முடைய கடவுளை இழிவாக பேசுகிறான், உங்களை இழிவாக பேசுகிறான் சொல்லுகிற போது எசேக்கியா மன்னன் கலக்க முடிகிறான், வருத்தப்படுகிறான், தன்னுடைய ஆடைகளை கிழித்துக் கொள்கிறான், சாக்கு உடைகளை உடுத்திக் கொள்கிறான், ஆலயத்துக்கு செல்லுகிறான். ஆலயத்தில் சென்று வேண்டுவதைத்தான் என்னை முதல் வாசகம் தொடங்குகிறது. அவன் ஆண்டவரிடம் சொல்லுகிறான், ஆண்டவரே, நீர் மட்டுமே கடவுள், நீர் மட்டுமே கடவுள் என்பதை நான் நம்புகிறேன். அசிரிய மன்னன் பல நாடுகளையெல்லாம் கைப்பற்றினான், உண்மைதான். பல நாடுகளில் இருந்த சிலைகளை எல்லாம் அவன் உடைத்தெறிந்தான், உண்மைதான். ஏன்னா அது உண்மையாகவே அவள் கடவுள் அல்ல, அவையெல்லாம் வெற்று சிலைகள். ஆனால் நீர் உண்மையான கடவுள், நீர் எங்களுக்கு வெற்றி கொடுப்பீர் என்பதை நான் நம்புகிறேன். ஆலயத்தில் சொல்லி வேண்டுகிறான், தன்னுடைய நாட்டு மக்களுக்காக, தன்னுடைய நாட்டுக்காக வேண்டுகிறான். அப்போது எசாயா இறைவாக்கின வழியாக கடவுள் ஒரு செய்தியை சொல்லுகிறார். எசாயா இறைவாக்கினர் அசி எசாயா இறைவாக்கினர் எசேக்கியா மன்னனுடைய ஆட்களை அழைத்து, கடவுள் இப்படியாக சொல்லுகிறார் என்று உங்க மன்னன் கிட்ட போய் சொல்லுங்க. எசாயா இறைவாக்கி சொன்னதை நாம் இங்கே வாசிக்கிறோம். இன்றைய முதல் வாசகத்தில் ரெண்டு அரசு பத்தொன்பதாம் அதிகாரம், இன்றைய முதல் வாசகம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நான்காவது வசனம் படிப்போம். முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நான்கு பத்தொன்பதாம் அதிகாரம். ஆதலால் ஆண்டவர் அசிரிய மன்னனை குறித்து இவ்வாறு கூறுகிறார். அசிரிய மன்னன் தான் இதை யூதா நாட்டின் மீது படையெடுக்கிறார். இப்போ ஆண்டவர் அசிரிய மன்னனுக்கு கொடுக்க போகிற தண்டனை அல்லது கொடுக்க போகக்கூடிய அந்த பனிஷ்மெண்ட் பேசுகிறார். என்ன சொல்கிறார் கடவுள் அசிரிய மன்னனுக்கு?
யூதேயா நகருக்குள் அசிரிய மன்னன் நுழைய மாட்டான். முதல் ப்ராமிஸ், நகருக்குள்ளே நுழைய மாட்டான். நகருக்குள்ளே நுழைந்தாதான் உங்களை கைப்பற்றுவான். நகருக்குள் நுழைந்தாதான் அது உங்களுக்கு ஆபத்து. எனவே எசேக்கியா மன்னனுக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ப்ராமிஸ், ஜெபம் பண்றாரு. ஜெபத்துக்கு வந்த பலன் பாருங்க, அவன் உன்னுடைய நகரத்துக்குள்ளே நுழைய மாட்டான், கவலைப்படாத. ரெண்டாவது, உன்னுடைய நகரத்தை நோக்கி அவன் அம்பு கூட எய்ய மாட்டான், ஈட்டி எறிய மாட்டான், அம்பு கூட எறிய மாட்டான். ரெண்டாவது. மூன்றாவது, உன்னுடைய நகரை எதிர்த்து கேடயத்தோடு வரமாட்டான். கேடயம் என்பது ஒரு படை போர் புரிவினுடைய ஆயுதம். கேடயத்தோடு அவன் வரமாட்டான். நான்கு, உன்னுடைய நகருக்கு எதிராக முற்றுகை தளம் அமைக்க மாட்டான். ஒரு நகர ஒரு நாட்டை கைப்பற்றணும் அப்படின்னா அவங்க போயிட்டு முதல்ல செட்டில் ஆவாங்க, அவங்க டென்ட்டு போடுவாங்க, அங்கே அமர்வார்கள். இரவிலே அவர்கள் போர் செய்ய மாட்டார்கள், இரவிலே போர் செய்யக்கூடாது. அப்போ அங்கே தங்குவதற்குண்டான டென்ட்டு கூடாரம் அமைப்பார்கள். அவர்கள் முற்றுகையிடக்கூட மாட்டார்கள், கிட்ட வர மாட்டாங்க. அடுத்து சூப்பரான பாயிண்ட், அவன் வந்த வழியே திரும்பி போவான். நம்ம பசங்க சொல்லுவேன், வந்த வழியே ஓடு, துண்டை காணும் துணியை காணும் அப்படின்னு ஓடு. ஆண்டவர் வார்த்தை சொல்லுது, அவன் வந்த வழியே திரும்பி போவான். ஒரு ஸ்டெப் எடுத்து முன்னாடி வைக்க மாட்டான். உன்னுடைய நகரத்துக்குள்ளே அவன் காலடி பதியாது, அவன் உன் காலடி நகருக்குள்ளே அவன் மிதிக்க மாட்டான். வந்த வழியே திரும்பி போவான். அடுத்து இந்நகருக்குள் நுழையவே மாட்டான். அடுத்து இந்த நகரை நான் பாதுகாப்பேன். பெரிய மாணவர்களே, இதுதான் இன்றைக்கு ஆண்டு முதல் வாசகத்தில் எசேக்கியா இறைவாக்கினருக்கு, எசேக்கியா மன்னனுக்கு எசையா இறைவாக்கின வழியாக கொடுக்கக்கூடிய ப்ராமிஸ். எவ்வளவு பாதுகாப்பு, எவ்வளவு கருணை, கரிசனை எசேக்கியாவுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். ஆபத்தான நிலையில் இருக்கவனுக்கு ஆண்டவருடைய பாதுகாப்பு, நான் உன்னை பாதுகாப்பேன், உன் நகருக்குள் எதிரியை விட மாட்டேன், வந்தபடி அவன் திரும்பி போவான் என்றெல்லாம் எசேக்கியாவுக்கு கடவுள் எந்த அளவுக்கு இரக்கம் கொள்கிறார் என்றால் என்ன காரணம் என்றால், அவன் ஆண்டவரை நம்பினான். தன்னுடைய துன்பமான நேரத்தில் ஆண்டவரிடம் சென்றான், ஆலயத்தில் போய் வேண்டினான். ஆண்டவர் தான் கதி என்று அவன் இருந்தான். ஆண்டவர் தான் உண்மையாக என்னை காப்பாற்ற முடியும் என்று நம்பினான். பெரிய மாணவி, முதல் செய்தி இதுதான். உங்கள் வாழ்க்கையில் ஆபத்து உங்களை தேடி வருகிறதா? பிரச்சனை உங்களை வீட்டை தேடி வருகிறதா? உங்களுடைய குடும்பத்தை நோக்கி ஏதோ ஒரு டேஞ்சர், ஆபத்து, பிரச்சனைகள், கவலைகள், கஷ்டங்கள், தோல்விகள், அவமானங்கள் இவை உங்களுடைய குடும்பத்தை தாக்குவதற்காக வந்து கொண்டிருக்கிறதா? நாம் செய்ய வேண்டிய வழி இறைவனை நம்புவது, ஆண்டவரிடம் ஜெபிப்பது. பிரியமான, பல சமயத்தில் நம்ம சொந்த வலிமையை நம்புகிறோம், சொந்த திறமையை நம்புகிறோம், சொந்த அறிவை நம்புகிறோம். பல சமயத்தில் கை கொடுக்கும், தவறில்லை. ஆனால் எல்லா நேரத்திலும் எல்லா நேரத்திலும் எனக்கு வரக்கூடிய துன்பங்களை என்னுடைய அறிவினாலும் என்னுடைய ஆற்றலினாலும் நான் ஜெயித்து விடுவேன் என்பது அல்ல. சில சமயங்களில் ஆண்டவருடைய கிருபை வேண்டும், ஆண்டவருடைய தயவு வேண்டும், ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வேண்டும். அது எசேக்கியா மன்னன் உணர்ந்து கொண்டான், அது அவனுக்கு கிடைத்தது. இன்னும் கூட நீங்கள் பின்னாடி வாசிச்சு போனீங்கன்னா தெரியும், எசேக்கியா மன்னன் நோய்வாய்ப்படுவான், சிக்காயிடுவான். அப்போது எசேக்கியா மன்னன் ஆண்டுகிட்ட ஜெபம் ஜெபம் பண்ணுவான். ஆண்டவரே, என் வாழ்நாட்களை கொஞ்சம் கூட்ட முடியாதா? இன்னும் கொஞ்ச நாள் வாழ முடியாதா? ஆண்டவர் அந்த மன்றாட்டுக்கும் செவி சாய்த்தார். அவனுக்கு அதிகமான வாழ் வாழ்நாட்களை கொடுத்தார். படுத்த படுக்கையாக சாக போகிற நேரத்தில் அவன் ஜெபிக்கிறான், இன்னும் எனக்கு கொஞ்சம் வாழ்நாட்கள் கொடுக்க முடியாதா? ஆண்டவர் கொடுத்தார். உங்கள் ஜெபம் கேட்கப்படும், உங்கள் வேண்டுதல் கேட்கப்படும், உங்களுடைய விண்ணப்பம் கேட்கப்படும். ஆனால் அந்த விண்ணப்பம் ஜெபிக்கிறவர்கள் ஆண்டவரை நம்ப வேண்டும். ஆண்டவரை நம்பினால் ஆண்டவர் நிச்சயமாய் பதில் கொடுப்பார். இது முதல் வாசகம். நற்செய்தி வாசகத்தில் வேகமாக சில காரியங்கள், மூன்று வசனங்களை படித்திருக்கிறோம். நான்கு வசனங்கள், ஆனால் மூன்று பகுதிகளை படித்திருக்கிறோம். முதல் பகுதி, தூய்மையானதை எடுத்து நீங்கள் நாய்களுக்கு போட வேண்டாம், முத்துக்களை எடுத்து பன்றிகளுக்கு போட வேண்டாம். ஆராதனையிலே அருள் தந்தை அவர்கள் இந்த தூய்மையானது எதை என்று சொல்லி நமக்கு ரெண்டு காரியங்களை எண்பித்தார். ஒன்று நம்முடைய நேரம், இன்னொன்று நம்முடைய உடல் சுகம், ஆரோக்கியம். இதை நாம் பாழ்படுத்திக் கொள்கிறோம். இது நமக்கு மிக முக்கியமானது முக்கியமானது என்பதை உணராமல் இருக்கிறோம் என்று சொன்னார். அதோடு சேர்த்து இன்னொரு காரியத்தையும் கூட நாம் தூய்மையானதை எடுத்து பன்றிகளுக்கு முன்னாடி நாய்களுக்கு முன்பாக போட வேண்டாம் என்னது பேதுரு நமக்கு சொல்லி இருக்கிறார். ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தை. ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தை. எங்க ஃபாதர் இருக்கிறது? இருக்கும், தேடுங்க. ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தை. இதே சிஎஸ்சி பந்து கோசனை வாசிச்சு முடிச்சு படுத்து தூங்கியிருப்பான்.
ஆனால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழிமரபினர்,
நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழிமரபினர். பேதுரு நம்மை பார்த்து சொல்றாரு, நாம் யாருன்னு சொல்றாரு. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழிமரபினர். கடவுள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார், பெயர் சொல்லி தேர்ந்தெடுத்திருக்கிறார். தாயின் வயிற்றில் இருக்கிற போதே நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன் என்று இறைவாக்கிலே தேர்ந்தெடுத்த கடவுள் நம்மையும் கூட அப்படியாகத்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார். நாமெல்லாம் வந்து ஏதோ தெரியாம வந்து மாட்டிக்கிறோம் அல்ல, கடவுள் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அடுத்த வார்த்தை, நீங்க யார் அப்படின்னா பன்னியின் பக்கத்திலும் நாயின் பக்கத்திலும் இருக்கக்கூடியவர்கள் அல்ல, நீங்கள் அரச மாளிகையில் இருக்கக்கூடியவர்கள்.
அரச குருக்களின் கூட்டத்தினர்,
நீங்கள் அரச குருத்துவ திருக்கூட்டத்தினர். நீங்க அரசனுக்கு உண்டான மக்கள், அரசவையில் இருக்கக்கூடிய மக்கள், மாளிகையில் இருக்கக்கூடிய மக்கள், நீங்கள் சாக்கடையில் இருக்கக்கூடிய மக்கள் அல்ல. மூன்றாவது வார்த்தை,
தூய மக்களினத்தினர்.
நீங்கள் தான் தூய மக்கள் எனத்தார். நீங்கள் தான் தூய்மை.
தூய்மையானதை எதுவும் எடுத்து நாய்களுக்கு போடாதீங்க, தூய்மையானதை எடுத்து பன்றிகளுக்கு முன்னாடி போடாதீங்க. ஆனால் பேதுரு சொல்கிறார், யார் தூய்மையானவர்கள்? நாம் தான் தூய்மையானவர்கள். நம்ம நம்முடைய மேன்மை என்ன, நம்முடைய சிறப்பு என்ன, நம்முடைய அந்தஸ்து என்ன, கடவுள் நம்மளை வச்சிருக்கக்கூடிய இடம் என்ன? நீங்கள் எசாயா புத்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே நான்காம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம், நீங்கள் விலையேற பெற்றவர்கள். ஆண்டவர் சொல்றார், நீங்கள் விலையேற பெற்ற, உங்களுக்கு விலையே கிடையாது. நாமெல்லாம் விலையை கடந்தவ கடந்தவர்கள், விலை கொடுத்து நம்ம வாங்க முடியாது, விலையேற பெற்றவர்கள், நீங்கள் மதிப்புக்குரியவர்கள். அப்போ தூய்மையாக இருக்கக்கூடிய நம்மை நாம் எங்கே போகக்கூடாதாம்? நாய்கள் பன்றிகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போகக்கூடாது. நாய்கள் பன்றிகள் என்பது என்னன்னு சொல்லி ஆராதனையில் சொன்னார். அதெல்லாம் தீமையின் இடம், அதெல்லாம் பாவத்தின் இடம், அதெல்லாம் அழுக்கின் இடம், அதெல்லாம் அருவருப்பின் இடம். விவிலியத்திலே நாய்களும் பன்றிகளும் அருவருப்பின் விலங்குகள், அது பாவத்தின் அடையாளங்கள், தீமையின் அடையாளங்கள், கடவுளுக்கு விருப்பமில்லாத விலங்குகள். இன்னைக்கு நாம தான் அரவணைச்சு கட்டி பிடிச்சி பிள்ளையை தூக்குறோமோ இல்லையோ, குழந்தைய தூக்குறோமோ இல்லையோ, நாயை தூக்கிக்கிட்டு காலங்காத்தால வாக்கிங், பரவாயில்ல, அது வேற விஷயம். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்கிறார், நாம் கடவுளுக்குரியவர்கள். அப்படிப்பட்ட நாம் எங்கே போய் நிற்கக்கூடாது? நாய் என்பதும் பேய் பிசாசு என்பதும் அல்லது பன்றி என்பதும் அந்த விலங்குகளை நான் சொல்லலை, அது அடையாளங்கள். எங்கே போய் நிற்கக்கூடாது? அசுத்தமான இடங்களில் போய் நிற்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் தூய்மையானவர்கள். அப்போ நம்ம தூய்மையானவங்க அப்படின்னா நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை தூய்மையாக தூய்மையானதாக இருக்க வேண்டும். நம்முடைய பார்வை தூய்மையானதாக இருக்க வேண்டும். நம்முடைய கேரக்டர், நம்முடைய நடத்தை, நம்முடைய பேச்சு, நம்முடைய சொல், நம்முடைய பார்வை, நம்முடைய பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் தூய்மையாக இருக்கணும். ஆனால் இப்போ எங்கே நாம் நின்று கொண்டிருக்கிறோம்? நம்முடைய பேச்சு எங்கே இருக்குது? நம்முடைய பேச்சு எப்படி இருக்குது? நம்முடைய நடத்தை எப்படி இருக்குது? நம்முடைய பார்வை எப்படி இருக்குது? நாம் வாழ்கிற வாழ்க்கை எப்படி இருக்குது? ஒருவேளை சாக்கடையில் இருக்கக்கூடிய மக்களாய் நாம் இருக்கலாம், பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களாக இருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், நீ தூய்மையானவன், நீ எனக்குரியவன், நீ இருக்க வேண்டிய இடம் அரச மாளிகை, அரச குருத்துவ திருக்கூட்டம், நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கேன், நீ எனக்கு சொந்தமானவன். ஆனால் எங்கே போய் கிடக்கிற நீ? பிரியமான, யோசித்து பார்ப்போம். ஒருவேளை நம்முடைய நிலைமை அதுவாக இருந்தது என்றால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், நீ இருக்க வேண்டிய இடம் சாக்கடை அல்ல.
ஊதாரி மகனுடைய உவமையில ஆண்டவர் அந்த உவமையில சொல்கிறார், இளைய மகன் எல்லாத்தையும் வாரிட்டு போனான், எல்லாத்தையும் செலவு செஞ்சான். கடைசியில் எங்கே போனான்? பன்றிகள் மேய்க்கக்கூடிய இடத்துக்கு போனான். ஆனால் அந்த இளைய மகன் புரிந்து கொண்டான், இந்த இடம் நான் இருக்க வேண்டிய இடம் அல்ல, இது எனக்குண்டான இடம் அல்ல. அவன் அந்த இடத்திலிருந்து எழுந்து வந்தான், தந்தையின் வீட்டுக்கு போனான். அரண்மனை வாழ்க்கை மீண்டும் அவனுக்கு கிடைச்சது. இன்னைக்கு நாம் எங்கே இருக்கிறோம்? ஒருவேளை நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை நம்ம சோதிச்சு பார்ப்போம். முதல்ல நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை ஆன்மீக ரீதியாக நான் சொல்கிறேன், சாக்கடையில் இருக்கலாம், நாற்றம் அடிக்கக்கூடிய இடத்துல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நான் நான் வாழ்கிற இடத்தை நான் சொல்லலை, ஆன்மீக ரீதியாக பேசுகிறேன். என்னுடைய ஆன்மா எங்கே இருக்குது? என்னுடைய எண்ணங்களில் என்ன இருக்குது? என்னுடைய பேச்சில் என்ன இருக்குது? என்னுடைய பார்வையில் என்ன இருக்குது? என்னுடைய நடத்தையில் என்ன இருக்குது? அசுத்தம் இருக்கிறதா? தூய்மை இருக்கிறதா? எங்கே நின்று கொண்டிருக்கிறேன்? ஒருவேளை நாய்கள் இருக்கக்கூடிய இடத்திலும் பன்றிகள் இருக்கக்கூடிய இடத்தில் நாம் நிற்கிறேன் என்றால் அந்த இடத்தை விட்டு வெளியே வர வேண்டியது மிக முக்கியமான ஒரு கடமை. பிரியமானவர்களே, இரண்டாவது பாயிண்ட் நமக்கு எளிதாக புரியும் பொன் விதி. நீங்கள் மற்றவர்களிடம் என்ன எதிர்பார்க்கிறீர்களோ அதை நீங்கள் முதலில் செய்யுங்கள். எப்பவுமே நமக்கு எதிர்பார்ப்பு என்னன்னா, அவன் என் கூட வந்து பேசட்டும், அவன் என் கூட மன்னிப்பு கேட்கட்டும், அவன் எனக்கு முதல்ல உதவி பண்ணட்டும், அவன் என் மேலே அக்கறை கொள்ளட்டும், அதுக்கப்புறம் நான் செய்வேன். இது ஒருபோதும் நடக்காது. எல்லாருக்குமே அந்த எதிர்பார்ப்பு தான் இருக்கிறது. நாம் என்ன செய்ய, நாம் மற்றவர்கள் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோமோ அதை நீங்கள் முதலில் செய்யுங்கள். You should be a volunteer. நீங்கள் தன்னார்வராக இருக்க வேண்டும். நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுக்கணும். பிரியமானவர்களே, நல்லது செய்வதற்கு நான் தான் முதல் ஸ்டெப் எடுத்து வைப்பவனாக இருக்க வேண்டும். நன்மை செய்வதற்கு நான் தான் முதல் நபராக இருக்க வேண்டும். அடுத்தவருக்கு நல்லது செய்வதற்கு நான் தான் முதல் மனிதனாக இருக்க வேண்டும். அதான் ஆண்டவர் சொல்றார், முதல்ல நீ செய், நீ வாலண்டியராக போ, நீ தன்னார்வத்தோடு முதல்ல நீ நல்லது பண்ணு, தானாக திரும்பி வரும். நாம் எதை விதைக்கிறோமோ அதுதான் அறுவடை செய்வோம். நாம் நல்லது கொடுத்தோம், நாம் எல்லாருக்கும் நல்லது பண்ணோம் அப்படின்னா நமக்கு கிடைப்பதும் நல்லதாக அமையும். அடுத்தவங்களுக்கு கெட்டது பண்ணிட்டு என் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று எதிர்பார்ப்பது நடக்காது. நான் அடுத்தவனுக்கு கெட்டது பண்ணுவேன், ஆனால் ஆண்டவர் எனக்கு நல்லது பண்ணுவார், நடக்காது. ஆக நாம் நன்மை செய்வதில் முதல் நபராக இருப்போம். நன்மை செய்வதில் முதல் மனிதனாக நாம் இருப்போம். இதுதான் இரண்டாவது செய்தியாக ஆண்டவர் சொல்கிறார். இறுதியாக ரெண்டு வழியை சொல்கிறார்.
ஆபத்துக்குண்டான வழி அகன்றது, வாழ்வுக்குண்டான வழி குறுகியது. பிரியமானவர்களே, ஆண்டவர் ரெண்டு வழி அப்படி சொல்லி முடிச்சல. இந்த வழி அகன்ற வழி, குறுகிய வழி அப்படின்னு சொல்லி முடிக்கல. அகன்ற வழியில் போவாதீங்க, குறுகிய வழியில் போங்க அப்படின்னு சொல்லி முடிக்கல. ஆண்டு சொல்கிறார், அகன்ற வழியினுடைய இலக்கு எதுவாக இருக்கு? அது எங்கே கூட்டிகிட்டு போமா? ஆபத்துன்னு சொல்றார். அகன்ற வழியில் போவாதீங்க ஷார்ட்டாக முடிக்கல, ஒரு வார்த்தை இணைக்கிற அகன்ற வழியானது அது ஆபத்துக்கு இட்டு செல்லும். குறுகு வழியில் போங்க, அது உங்களுக்கு வாழ்வு கொடுக்கும். இப்போ நீங்கள் பாதை எடுக்க வேண்டும் என்றால், எந்த பாதையில நீங்கள் போக வேண்டும் என்றால், அந்த பாதையை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் போக வேண்டிய இலக்கு உங்களுக்கு தெரியணும். சும்மா ஒரு பாதை எடுப்பீங்களா? சும்மா ஒரு வழியை எடுப்பீங்களா? நாம் எங்கே போகணும் அப்படின்னு நினச்சோமோ அந்த இடத்துக்கு போகக்கூடிய பாதையை தான் நாம் எடுப்போம். அப்படி தானே? நீங்கள் பாலவாக்கம் வரேன்னு சொல்லி தானே வந்தீங்க, தெரியாமல் வந்துட்டீங்களோ? இல்லை, அப்படி தான் பார்க்க முகம்லாம் அப்படி தான் ஆகுது. தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டோம் பாதை. நாங்கள் எங்கேயோ போனோம், ஆனால் தெரியாமல் இங்கே வந்து மாட்டிக்கிட்டோம். அப்படியா? இல்லை, எல்லாமே பாலவாக்கம் அப்படின்னு நினச்சிட்டு தான் கிளம்புனீங்க. வீட்டில் பீச்சுக்கு போகணும்னு வந்தீங்களோ? சீக்கிரம் முடிங்க, பீச்சுக்கெல்லாம் போனோம், அந்தோனியார் பார்க்கணும், பரவாயில்லையே. ம் ஆ பாலவாக்கம் போகணும்னு சொல்லி நீங்கள் மைண்டில் வச்சிங்க, அந்த பாலவாக்கத்தினுடைய ரூட்டை எடுத்தீங்க. அப்போ இலக்கு இருந்தால்தான் பாதை உங்களுக்கு கிடைக்கும். இலக்கு இல்லைன்னா பாதை உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் எந்த வழியில் போனாலும் எங்கேயா போயிட்டு இருப்பீங்க. ஆக என்னுடைய பாதையை தேர்ந்தெடுப்பது என்னுடைய இலக்கு. நான் இந்த இலக்குக்கு போனால் இந்த பாதையை நான் எடுப்பேன். அழிவுக்கு அழிவு தான் என்னுடைய இலக்கு என்றால் நீங்கள் எடுக்கக்கூடிய பாதை அகன்றதாக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய பாதை அகன்றதாக இருக்கிறது என்றால் உங்களுடைய இலக்கு என்னவாக இருக்கிறது? எவ்வளோ பெரிய கான்சன்ட்ரேஷன் உங்களுக்கெல்லாம். ம் சின்ன ஒரு சத்தம் வந்து அப்படி இப்படி இப்படின்ட்டு. ஓகே, எவ்வளோ முக்கியமான ஒரு செய்தியை சொல்லிகிட்டே இருக்கிறேன் நம்ம. ஓகே, உங்களுடைய இலக்கு எதுவாக இருக்கிறதோ அதுவாகத்தான் உங்களுடைய பாதை அமையும். அதான் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ நீங்கள் அகன்ற பாதையில் போயிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுடைய இலக்கு எதுவாக இருக்கிறது? ஆண்டவர் சொல்கிறார், ஆபத்து. உங்கள் வாழ்க்கையில் கோலே ஒரு ஆபத்து நோக்கி போயிட்டு இருக்கிறீங்க. வாழ்க்கையினுடைய இலக்கு அதுவாக இருக்கிறது. என்ன ஆபத்து? இந்த உலகம் போதும், எல்லாரும் இதை பார்த்து போகிறாங்க, நிறைய பேர் அதில் தான் போய் நிற்கிறாங்க, கெட்ட வாழ்க்கையில் போய் நிற்கிறாங்க. இந்த உலகம் சந்தோஷம், அதில் போய் கொண்டிருக்கிறோம். எல்லாரும் போவதனால் நாம் போய்க்கிறோம். ஆனால் அது எங்கே போய் நிற்குது? Suicide point.
அங்கே தான் போய் நிற்குது, அதில் தான் விழப்போகிறோம். ஆனால் இன்னொரு பாதை இருக்கிறது, அதனுடைய இலக்கு அது எங்கே போய் முடியுது? வாழ்க்கையில் போய் முடியுது. அதை கொண்டு போனீங்கன்னா அந்த பாதையில் போனால் நமக்கு என்ன கிடைக்கும்? வாழ்க்கை கிடைக்கும். இன்றைக்கி ரெண்டு பாதை ஆண்டவர் கொடுத்துட்டார். சூஸ் பண்ணுறது உங்ககிட்ட தான் இருக்குது, என்கிட்ட தான் இருக்குது. என்ன பாதையில் போகிறோம் என்பது முடிவு எடுப்பது நம்மக்கிட்ட தான் இருக்குது. நீ இந்த பாதையில தான் போ அப்படின்னு யாரும் கட்டாயப்படுத்துவது கிடையாது. அறிவுரை சொல்லலாம், அந்த பாதையிலே போனால் இது உனக்கு இருக்கிறது. எல்லா பாதைக்கும் ஒரு டெட் எண்டு உண்டு, ஒரு எண்டு உண்டு. ஒரு பாதைக்கு ஆபத்து, இன்னொரு பாதைக்கு வாழ்வு. அந்த ஆபத்து நம்மை நரகத்தில் கொண்டு போய் விடும். இந்த வாழ்க்கை நம்மை விண்ணுலகில் கொண்டு போய்விடும். எந்த பாதையில் நம்ம இருக்கிறோம், எந்த பாதையில் போயிட்டு இருக்கிறோம்? நம்ம போகிற பாதை சரியா? போகிற பாதை குறுகலான பாதையா, அகன்ற பாதையா? பாதை முக்கியம் அல்ல, நாம் இலக்கு தான் முக்கியமாக வைக்க வேண்டும். இன்றைக்கி இந்த பாதையில் போனால் ஜாலியாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, இந்த உலகமெல்லாம் நம்மளை பாராட்டுது, இந்த உலகத்திற்கு எல்லாம் நமக்கு கிடைக்குது, ஜாலியாக இருப்போம். பாதையில் கிடைப்பதெல்லாம் முக்கியமல்ல, பாதை நம்ம எங்கே கொண்டு போய் விடப்போகிறது என்பதுதான் முக்கியம். சிந்திப்போம், எந்த பாதையில் நாம் சென்று கொண்டிருக்கிறோம்.